Hello friends, welcome to Harish land. நம்ம பார்க்க போகிற சைட்டு 4 ஏக்கருங்க. கிணறு பாருங்கள், நல்ல ஒரு ஸ்கொயராக நல்ல ஒரு கிணறுங்க. செவ்வகம் வடிவில் இந்த கிணறு நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த கல் காட்டுறேன் பாருங்கள், இந்த ஆலோபிள கல் சுற்றி சுவருக்கு வந்து நம்ம கிணத்துக்கு சுற்றுக்கரை கட்டுறாங்க. நல்லா கொஞ்சம் ஹைட்டாகவே இந்த பூசோலை பண்ணிடுறாங்க. அதுக்கு மேலேயும் வந்து பண்ணுறாங்க. நமக்கு 4 ஏக்கர் 8 சென்ட்டுங்க. சர்வீஸ் கிணறு இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். நல்ல ஒரு நீர் வளமான கிணறு தேவைன்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த சைட்டு ஒரு சிறந்த சைட்டாக அமையும். விவசாயத்துக்கும் சிறந்த இடமா அமையும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடங்குது. இதில் வந்து பார்த்தோன்னா நம்ம ஃபார்ம் லேண்டு, லேஅவுட்டு, ஃப்ளாட் போட்டு சேல்ஸ் பண்ணலாம். வில்லேஜ் அருகிலே இருக்குது. கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் தெள்ளார் ரிஸ்ட்டுங்க. தெள்ளார் ரிஸ்ட்டு தெள்ளார் டவுன்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டருங்க. இந்த 1 கிலோமீட்டர் 500 அடி ஃப்ரண்டேஜ் நமக்கு சைட்டில் வந்து பார்த்தோன்னா 500 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நமக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 500 அடி இருக்குது. இடம் ஒரு ஸ்கொயராக தாங்க இருக்குது. இதில் வந்து பஸ் போகிற ரூட்லேயே நமக்கு இந்த சைடு அமைஞ்சிருக்குதுங்க. விடியகாலை 5 மணிக்கு ஒரு பஸ் ஒன்று போகுதுங்க. விடிய அதிகாலை 5 மணிக்கு ஒரு பஸ் ஒன்று போகுது சென்னைக்கு. நல்ல லேண்டு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சென்டோட விலை 60,000 ரூபாய் சொல்கிறாரு. உட்காந்து பேசினா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 ரூபா ஃபைனல் பண்ணுவாங்க. இல்லை அதுலேயும் ஏதாவது நெகோசியபிள் ஆகுனா கண்டிப்பாக நீங்கள் பண்ண போகிற ரிஜிஸ்டர் பொறுத்து கண்டிப்பாக உடனே ரிஜிஸ்டர் பண்ணுறா கண்டிப்பாக கம்மி பண்ணுறது நிறைய வாய்ப்பு இருக்குது. நல்ல லேண்டு. நமக்கு வந்து பார்த்தா தென்னை மரம் ஒரு 39 தென்னை மரம் இருக்குங்க நம்ம சைட்டில். ஒரு வீடு, 39 தென்னை மரம், ஒரு கொய்யா மரம், அப்புறம் வந்து பார்த்தா ஒரு கிச்சிலி மரம், ஒரு 10 தேக்கு மரம், இதெல்லாம் கலந்து வச்சுருக்காங்க. சுற்றி ஃபென்சிங் வேலி போட்டு கேட்டு போட்டு வச்சு நமக்கு சாவி கொடுத்துறாங்க கையில். ஃபென்சிங் வேலி நம்ம போட தேவையில்ல, அவங்களே ஃபென்சிங் வேலி போட்டுறாங்க. விவசாயத்துக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த இடம். ஃபார்ம் லேண்டு பண்ணலாம், லேஅவுட்டும் போடலாம். வில்லேஜ் அருகில் இருக்குது. தைரியமாக இங்கே ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம். இது நம்ம ஒரு நல்ல ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம் கண்டிப்பாக. யாரும் மிஸ் பண்ணுங்க. நல்ல லேண்டு. தேவைன்ற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.